வணக்கம் நண்பர்களே, இது நம்ம அமேசிங் பவர் சேனல்ல முதலாவது வீடியோ. உலகத்தில் மனிதர்களுக்கு கிடைக்கும் அசாதாரண சக்திகளை உங்களுக்கு கொண்டு வர இந்த சேனலை உருவாக்கப்பட்டிருக்கு. மனசு படிக்கும் சக்தி, Telepathy. சிலருக்கு மற்றவர்களின் எண்ணங்களை தெரிஞ்சுக்கிற பவர் இருக்கு. சயின்ஸில் இதை முழுமையாக ப்ரூவ் பண்ணலை, ஆனால் பல ரியல் லைஃப் எக்ஸ்பெரிமெண்ட்ல இருக்கு. கண்ணால் பொருளை நகர்த்தும் சக்தி, Telekinesis. உடல் டச் இல்லாம மைண்ட் பவர் மட்டும் யூஸ் பண்ணி பொருளை மூவ் பண்ற சக்தி. இது இன்னும் ஒரு பெரிய மிஸ்ட்ரி தான். மருத்துவ சக்தி, ஹீலிங் பவர். சில யோகிகள், ஸ்பிரிச்சுவல் ஹீலர்ஸ் டச் பண்ணினாலே நோய்கள் குறையும். இதை எனர்ஜி ஹீலிங்னு சொல்றாங்க. எதிர்காலத்தை காக்கும் சக்தி, Precognition. சிலருக்கு கனவிலோ மெடிடேஷன்லோ வரும் விஷயங்களை ஃபியூச்சர்ல நடக்குது. இதை சிக்ஸ்த் சென்ஸ்னு கூட சொல்லுவாங்க. மனித உடலை மீறும் சக்தி, super human strength. Extreme danger நேரங்களில் சில அன்பிலீவபிள் ஸ்ட்ரென்த்தை ஷோ பண்ணுவாங்க. ஆக்சிடென்ட்ல ஒருத்தி காரை தூக்கியது போல பல இன்சிடென்ட் இருக்கு. நண்பர்களே, இவைதான் மனிதர்களின் top five அசாதாரண சக்திகள். இன்னும் ஆச்சரியமான powers, மிஸ்டரிஸ், சீக்ரெட் பற்றி தெரிஞ்சிக்க அமேசிங் பவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் பவர்ஃபுல் இன்ஃபர்மேஷனோட சந்திப்போம்.